மாநகராட்சி நகராட்சி அதுபோல் பேரூராட்சிகள் கிராம பஞ்சாயத்துகளில் உள்ள என்னென்ன பிரச்சனை எப்படி தீர்க்கணும் எப்படி நம்ம வந்து இந்த பருவமழைக்கு நம்ம தயாராக இருக்க வேண்டுமென்ற ம முறையில் எல்லா அதி அதிகாரிகளையும் அழைத்து அவர்களுக்கு வேண்டிய அறிவுரைகள் வழங்கப்பட்டது முன்னெச்சரிக்கையாக எல்லாம் இருக்கணும் அதுபோல் எல்லாரும் டியூட்டியில் இருக்கணுன்ற மாதிரி அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பொறுப்புன்ற மாதிரி அதாவது இபி ரெடியாக இருக்கணும் ஹைவேஸு அவங்களுக்கு எங்கெங்கே பிரச்சனை வரக்கூடிய இடம் மணல் மூட ரெடியாக இருக்குதா இல்லை நீங்கள் ஜேசிபிலாம் ரெடியாக இருக்கணும் அது போல நமக்கு ஜிஹெச்சில் அது மாதிரி இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்லை அதுக்கு அடுத்த கட்ட பிரச்சனைக்கு நீங்கள் தண்ணி வந்தோன்னா கீழேருந்து ஊற்ற எடுக்கக்கூடியதுக்கும் நீங்கள் ரெடியாக இருக்கீங்களான்ற மாதிரி அவர்களையும் தயாராக இருக்க சொல்லியிருக்கு அதே போல் நமக்கு அரசு நம்ம வருவாய்த்துறை அதிகாரிகள் எங்கெங்கே எந்தெந்த குளம் நிரம்பி இருக்குது என்ன ஸ்டேஜ் இருக்குது உடஞ்சிடக்கூடாது அதுக்கு முன்னால் நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணும் தண்ணி எப்படி விடலான்ற மாதிரி பாருங்கன்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி அட்வைஸ் பண்ணியிருக்கு குறிப்பாக மாநகராட்சியில் ஏற்கனவே முப்பத்தெட்டு பம்ப் ரூம் இருக்குது ஐம்பெட்டு பம்ப் அந்த பம்ப்ஸ் தண்ணி வெளியேற்றக்கூடிய மோட்டர் பம்புகளும் தயாராக வச்சிருக்கோம் அங்கங்கே வச்சுருக்கோம் தயாராவும் கையில் இருக்குது எல்லா அதாவது இருந்து மேற்பார்வையாளர் சுகாதார ஆய்வாளர் எல்லாருமே வந்து ரெடியாக நாங்கள் வச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இவ்வாறு எல்லா துறைகளையும் ஒருங்கிணைச்சி நம்ம மழை கனமழை தொடரும்போதும் சரி இல்லை மிக கனமழை வந்தாலும் நம்ம இந்த நிலமையை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தயாராக இருக்கணும்னு சொல்லிவிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அத்தனை பேருக்கும் அறிவுரை வழங்கப்பட்டது முகாம் தயாரா இருக்குது எல்லாருமே எல்லா தரப்புலயும் தயாரா வச்சிருக்காங்க அதாவது பிடிஓ ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவங்க ஏரியால அது மாநகராட்சி நகராட்சி என்று அவங்கவுங்க அந்தந்த இடத்துல தயாரா இருக்குது தேவப்பட்ட